நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக கரடி, காட்டு யானை, சிறுத்தை, காட்டெருமை, புலி உள்ளிட்ட வன விலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. உணவு தேடி வனப்பகுதியை விட்டு வெளியே வரும் வன விலங்குகள் மனிதர்களை தாக்குவதும் பயிர்களை சேதப்படுத்துவதும் தொடர்கிறது. இந்நிலையில் கோத்தகிரி அருகே உள்ள கன்னிகா தேவி காலனி கிராம பகுதிகளில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு குடியிருப்புகளை ஒட்டி அமைந்துள்ள தேயிலை தோட்டத்தில் மற்றும் சாலையில் பெரிய கரடி முகாமிட்டுள்ளன. அவை அவ்வப்போது குடியிருப்பு பகுதிகளிலும் உலா வருகின்றன. இதுபோன்று குடியிருப்பு பகுதிகளில் குட்டிகளுடன் கரடிகள் உலா வருவதால் பொதுமக்களை தாக்கும் அபாயம் உள்ளது. இதனால் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் பெரும் பீதியடைந்து உள்ளனர். மேலும் குடியிருப்பு பகுதிகளில் உலா வரும் கரடிகளின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து அவற்றை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.